தற்போது கிடைக்கப்பட்டுள்ள அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூறு ரூபாய் உயர்ந்து எழுபதாயிரத்து நூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ஒரு சவரன் தங்கத்தின் விலை எழுபதாயிரம் ரூபாயை தாண்டியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூறு ரூபாய் உயர்ந்து எழுபதாயிரத்து நூற்று அறுபது ரூபாய்க்கு தற்போது விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் லாவண்யா. லாவண்யா, இப்ப தங்கம் விலை ஒரு சவரன் எழுபதாயிரம் ரூபாயை தாண்டி இருக்கிறது. இது பற்றின விரிவான தகவல்கள் என்ன?
வணக்கம். தங்கத்தினுடைய விலை புதிய உச்சத்தை அடைந்திருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். ஏனென்றால் சென்னையில் ஆபரண தங்கத்தினுடைய விலை கிராம் எட்டாயிரத்தி எழுநூற்று எழுபது ரூபாயும் சவரன் எழுபதாயிரத்து நூற்று அறுபது ரூபாயும் விற்பனையாகிறது. நேற்றைய விலையிலிருந்து கிராமுக்கு இருபத்தி ஐந்து ரூபாயும் சவரனுக்கு இருநூறு ரூபாயும் உயர்ந்து காணப்படுகிறது. வெள்ளி கிராம் நூற்று பத்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. நேற்றைய விலையிலிருந்து கிராமுக்கு இரண்டு ரூபாய் உயர்ந்து காணப்படுகிறது. தொடர்ந்து தங்கத்தினுடைய விலை உயர்ந்து காணப்படுவது என்பது பொதுமக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஒரு சவரனினுடைய விலை எழுபதாயிரத்தையும் கடந்து மிகப்பெரிய ஒரு உச்சத்தை தங்கத்தினுடைய விலை தற்பொழுது அடைந்திருக்கிறது என்றே கூறலாம். ஏற்கனவே படிப்படியாக அறுபதாயிரத்திலிருந்து ஒரு சவரன் தொடங்கும் பொழுது அதனை வாங்குவதற்கு நம்மால் முடியுமா முடியாதா என்ற மிகப்பெரிய ஒரு கேள்விக்கே பொதுமக்கள் தள்ளப்பட்டார்கள். இன்னும் வருங்காலங்களில் எப்படி தங்க நகைகளை எல்லாம் வாங்குவது என்ற மிகப்பெரிய ஒரு அச்சத்திற்கு பொதுமக்கள் இருக்கக்கூடிய இந்த சமயத்தில் ஒரு சவரனினுடைய விலையானது எழுபதாயிரத்தையும் கடந்து தற்பொழுது விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஒரு கிராமினுடைய விலை பத்தாயிரம் ரூபாயையும் ஒரு சவரனினுடைய விலை எண்பதாயிரத்தையும் நெருங்கக்கூடிய ஒரு சூழல் அதிகமாக இருப்பதாக தங்க நகை வியாபாரிகள் தொடர்ந்து கருத்து தெரிவிக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக நடப்பாண்டில் ஜனவரி தொடக்கத்திலிருந்தே தங்கத்தினுடைய விலையானது உயர்ந்து காணப்பட்டது. அதிலும் இந்த மாதம் முதலே தங்கத்தினுடைய விலையானது ஒரு புதிய உச்சத்தை அடைந்தது என்றே கூறலாம். அதாவது ஒரு கிராம் எட்டாயிரத்தி ஐநூற்று அறுபது ரூபாயிலிருந்து விற்பனை செய்யப்பட்டு படிப்படியாக உயர்ந்து எட்டாயிரத்தி எழுநூற்று நாற்பத்தி ஐந்து ரூபாய் ஒரு கிராம் நேற்று விற்பனை செய்யப்படக்கூடிய நிலையில் இன்று ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூற்று எழுபது ரூபாய் விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. தொடர்ந்து தங்கத்தினுடைய விலை குறைவதற்கு வாய்ப்பில்லை. தங்கத்தின் மீதான அதிகமான நாட்டம், அதிகமான நுகர்வு, பொதுமக்கள் தங்கத்தின் மீது அதிகமான ஒரு விருப்பத்தை கொண்டிருப்பதன் காரணமாக தங்க நகைகளினுடைய விலை உயர்ந்துதான் காணப்படும் என்று தங்க நகை வியாபாரிகளும் கருத்து தெரிவிக்கிறார்கள்.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி லாவண்யா.